பிடிச்சா தம்பி? இப்போ இங்க பாருங்க, ஜிலேபி மீன்களா அள்ளி போட்டு வச்சிருக்கானுங்க. நம்ம ஏரியால புதுசா கட்டின சாக்கடை பாலத்துல இப்ப சாக்கடை வர மாட்டிக்கு ஃபுல்லா மழை தண்ணி, தூத்துக்குடியை சுத்தி உள்ள மழை தண்ணி ஃபுல்லா இந்த வழியா வந்துகிட்டு இருக்கு. அதோட சேர்ந்து நம்மளுக்கு ஜிலேபி மீன், அதே மாதிரி கலர் மீன், கோல்டு ஃபிஷ் எல்லா மீனுமே வந்துகிட்டு இருக்குங்க. அதை தான் வலை போட்டு அரிச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கானோ. நிறைய மீன் பிடிச்சிருக்கானுவ. எப்படி பிடிக்கானோ, என்னென்ன மீன்லாம் பிடிக்காங்க அப்படின்னு சொல்லி வீடியோல காட்டுறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி வாங்க, நம்ம அப்படி வீடியோக்குள்ள போலாங்க. பாருங்க, தம்பி மாதிரி வந்து நிறைய மீன்கள் பிடிச்சி போட்டு வச்சிருக்கானுங்க உள்ள. தம்பி ஒரு மீனை கையில எடுத்து காட்டுமா? இப்போ இங்க பாருங்க, ஜிலேபி மீன்களா அள்ளி போட்டு வச்சிருக்கானுங்க. உள்ள போட்டுருக்கு தம்பி. தம்பி கலர் மீன் என்னென்ன மீன்லாம் பிடிச்சிய? நீங்க பிடிக்கல, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்களா சும்மா? அடியா அது எங்க பிடிச்சா தம்பி? தேலி மீனா காட்டுங்க பாப்போம். விரிச்சு காட்டுங்க, எடுத்து போட்டுறாங்கண்ணே, விரிச்சு காட்டுங்க. இல்ல ஆமா, தேலி மீன் சின்ன மீனை பிடிச்சிருக்கேனே. முள்ளு இருக்கும் தம்பி, கவனமா எடுங்க. எத்தனை மீன் இருக்கு?
ஒண்ணுதானே.
ஒண்ணு, அதுல ஒரு மீன் கிடக்கோ. சரி சரி, அதை எடுத்து என்ன செய்ய போற?
நீ எடுத்து முடியுது. அது பேர் தான் குருபோல்டு.
தேலி மீன் எடுத்து போடு.
இது போல இருக்கா மென்டலி.
காட்டுங்க தம்பி, என்ன மீன் இது? பிடிச்சிட்டீங்களா? இல்ல காட்டுங்களே. அதை போடு, அதில் போடு, அதில் போடு. என்ன மீன்? சிலேப்பியா? பருஞ்சிலேப்பியா இருக்கானே. பாருங்களா, பருஞ்சிலேப்பியா பிடிச்சிருக்காங்க. உள்ள போட்டு தம்பி, கடல்ல ஓடி இருப்பது, கடல்ல ஓடி இருப்பது. இந்த மீனை பிடிச்ச என்ன செய்றிய? வளர்க்கா சரிய. இப்போ இந்த மீன் ஃபுல்லாமே வளர்க்கறக்காண்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நல்ல தண்ணி மீனுங்க அவ்வளவுமே. குட்டி மீனா?
மீன் வெளியே ஓடிட்டு போடு, அங்க போடு.
ஒரு மீன் கூட அரிங்க அரிங்க அரிங்க.
ஓடிச்சுடா.
குட்டி மீன்.
வா, இந்த சைடு பாப்போம்.
அந்த மீன் எடுத்து வளர்க்கல. அதுலயே வச்சியா?
இங்க பாருங்க. எங்கள
இது பேர் தேலி.
மூணு தேடி எடுத்து எங்க வச்ச?
நீங்களும் பிடிச்சிய?
தேலி.
காணோம். மணலுக்குள்ள பெஞ்சிருக்கு பாரு.
இல்ல, நம்ம மேல.
கால தம்பி காட்டு.
மூக்குல அது ஓடிட்டு போய் பாவம். வா, அந்த அங்க போ. பரிஜிலேபி
பாருங்க, இன்னொரு மீன் பிடிச்சிருக்கானுங்க. இதுவுமே சிலேபி மீன் தான். சரி போட்டுவாங்க தம்பி அதை. இல்லை இங்கிட்டு வாங்க தம்பில. மழை வெள்ளம் எப்படி வருதுன்னு சொல்லி பாருங்க. நல்லா ஃபோர்ஸா வந்துகிட்டு இருக்குங்க. பிடிச்சிருக்கா?
என்ன பெருசுதாடா.
நாத்து என்ன பண்ணு? நாத்த காடு செய்தே. சீரா மீன் தரேன். சீரா வாங்க.
தேலிய போடு, கேளு. இல்ல தேலிய போடு. தேலிய போடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் பிடிச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, ஒரு வித்தியாசமா ஒரு மீன் இருக்குங்க, கலர் மீன்.
எடுத்து அதுல போடு. தேலிய பிறகு புதுசுல எடுத்து போடல.
தம்பில கலர் மீன் எதுவும் பிடிக்கா இல்லையால?
அத வரவே மாட்டேங்கிறாங்க.
அதான் உடனே வைக்க மாட்டாங்க,
கொண்டு போயிடுவானு குவாலிட்டி பீஸ் எல்லாம்.
எடுத்துட்டு ஓடிடுவாங்க.
இப்போ அந்த சின்ன பையில வந்து மீன் பிடிச்சதை பார்த்துருப்பீங்க இவ்வளோ நேரம். அதே மாதிரி இந்த மழை தண்ணி ஃபுல்லாக நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து அவ்வளோ தண்ணிகளுமே இந்த வழியாக தான் வந்து கடலுக்குள்ளே வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது சேர்றதுனால நம்மளுக்கு வந்து கடல் தண்ணியே உப்பாக இருக்கும். கடல் தண்ணி வந்து அந்த உப்பே வந்து மாறிடுச்சுங்க, நல்ல தண்ணி கணக்காக மாறிடுச்சு கடல் தண்ணியை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து மழை தண்ணி வந்து கம்மியாயிருச்சு. ஏன்னா ஒரு 2 நாளாக மழை கிடையாது. அதோட வந்து மழை தண்ணி எல்லாம் நல்லா கம்மியாயிட்டுங்க. முன்னெல்லாம் நல்லா ஃபோர்ஸாக வந்துச்சு. அந்த திண்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த திண்டுல இருந்து அது வரைக்கும் நல்லா ஃபோர்ஸாக பெரிய காட்டாறு கணக்கு அடிச்சு ஓடிச்சு. இப்போ வந்து மழை தண்ணி நல்லா கம்மியாக தான் வந்துகிட்டு இருக்குங்க. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்குங்க.